Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதிக்கு மரகதம் கொண்டு வந்து பரிமாறிட்டு இருப்பாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ரத்தம் வந்துட்டு, பாரு மாப்பிள்ளைக்கு வேர்க்குதுல, நீ போயிட்டு விசிறி கொண்டு வந்து விசிறி விடு அப்படின்னு வந்து தனத்துக்கிட்ட சொல்லுவாங்க. பாரதி போகும்போது, நீ இருமா, கல்யாணம் ஆகி போயிட்டு அதுக்கப்புறம் ஆதி தம்பியை நீ தானே பார்த்துக்க போகிற, நிப்போ தனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தனமும் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து அந்த விசிறியை கொடுப்பாங்க. மரகதம் வந்து ஸ்லோவாக பண்ணிட்டு இருக்கும்போது, என்ன பண்ணிட்டு இருக்க, ஃபாஸ்ட்டாக விசிறி விடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. மரகதமும் விசிறிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது, அப்பா அப்பளம் அப்படின்வாங்க. எங்கே அப்பளத்தை காணுமா அப்படின்னு வந்து கேட்கும்போது, அங்கே இருக்குது, ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ரத்னம் தனத்தை கூப்பிட்டு, நீ என்ன பண்ணுற, அப்பளத்தை எடுத்து மாப்பிள்ளை கையில் கொடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை பார்த்த உடனே மணி வந்துட்டு, ஆமாம் என் பொண்டாட்டி எனக்கே எதுவும் எடுத்து கொடுக்க மாட்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனம் கொண்டு போயிட்டு அப்பளத்தை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட்டே இல்லையே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு. என்னது ஸ்வீட் இல்லையா அப்படின்னு வந்து கேட்கும்போது, கண்ணாடியை கழட்டி பாருங்கன்னு தனம் சொல்லுவாங்க. ஆ ஸ்வீட் இருக்கு இருக்கு அப்படின்னு வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதி தமிழ் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆதி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது, அப்பா ஐர மீனை காணுமே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டோன்னே தமிழ் வந்துட்டு, ஐர மீன் இல்லையா அப்படின்னு வந்து கத்துவாங்க. உடனே ரத்னம் மணியை கூப்பிட்டு, என்ன மாப்பிள்ள நீங்கள் ஐர மீன் வாங்கலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கடல்லையே இல்லையா மாமா அப்படின்னு மணி சொல்லும்போது, பாருங்க அது எங்கே கடலில் கிடைக்கும், அது குளத்துல தானே கிடைக்கும், அது கூட உங்களுக்கு தெரியவே இல்லை, நீங்கள்லாம் என்னத்தை போலீஸாக இருந்து திருடனை பிடிச்சி போங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போது ஆதி வந்துட்டு, சரி அதை நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அப்பா ஆம்லேட் பாருங்க ஓட்டையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே மரகதம் வந்துட்டு, பா தம்பி அதை முதல்ல சாப்பிட்டு முடிங்க, அதுக்கப்புறம் மற்றதை பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ஆதி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மரகதம் பார்த்துட்டு, என்ன இது இவன் இப்படி சாப்பிட்றானே, இலையனா மிச்சம் வைப்பானா இல்லையான்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு, இல்லை இல்லை நீ என்ன பண்ணுற மரகதம், உடனே போய்ட்டு சின்ன வெங்காயம்லாம் வந்து கட் பண்ணி வை, மாப்பிள்ளை நீங்கள் போய்ட்டு ஐர மீனை வாங்கிட்டு வாங்க அப்படின்வாங்க. உடனே மரகதம் வந்துட்டு, என் கையை வெங்காயம் உரிச்சி உரிச்சி எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, ஒழுங்காக வேலையை பாருங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அப்போ ஆதி வந்துட்டு, இல்லை இல்லை இதை முதல்ல நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நல்லா சாப்பிட்டு முடிப்பாங்க. பாரதி வெத்தலை பாக்கு கொண்டு வருவாங்க. அதை பார்த்து ரத்னம் வந்துட்டு, தம்பிக்கு நீ வெத்தலை பாக்கு மடிச்சு கொடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பாரதி வந்துட்டு, நீங்கள் முதல்ல போய் சாப்பிட்டு வாங்க மாமா, நீங்கள் இன்னும் சாப்பிடல அப்படின்வாங்க. ஆதி வந்துட்டு, ஆமாப்பா நீங்கள் போங்க அப்படின்னதும் ரத்னம் அங்கேருந்து போயிடுவாங்க. எங்கள் பாரதி பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கை மடித்து வந்து அப்படியே ஆதிக்கு கொடுக்க போவாங்க. உடனே ஆதி வந்து தமிழ்கிட்ட, ஃப்ரெண்ட் சாப்பிட்டு சாப்பிட்டு கையெல்லாம் வலிக்குது, இந்த வெத்தலை பாக்கு அம்மாவை கொஞ்சம் ஊட்டி விட சொல்லுங்களேன் அப்படின்வாங்க. பாரதியும் பார்த்தீங்கன்னா அந்த ஊட்டி விடுவாங்க. உடனே ஆதி வந்துட்டு, ஃப்ரெண்ட் ரொம்ப போர் அடிக்குது, பாட்டு போடலாம்ல அப்படின்னு வந்து கேட்பாரு. அப்போ தமிழ் வந்துட்டு, இப்போ நியூஸ் தானே வரும், பாட்டெலாம் வராது டிவியில் அப்படின்வாங்க. இங்கே ஒருத்தவங்க பாடுறவங்களே இருக்காங்க, அவங்க பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாரதியும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை பாடுவாங்க.
அதை பாடின உடனே பார்த்தீங்கன்னா ஆதி தமிழ் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. திடீர்னு பாரதியோட முகம் மாறிடும். அதை பார்த்தா ஆதி வந்து என்னாச்சு பாரதி, ஏன் உங்களோட முகம் மாறிடுச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு இல்லை, நான் எப்பவுமே சந்தோஷமாக இருந்தால் நான் கஷ்டப்படுற மாதிரி எதுனா ஒன்று நடக்கும், அதனால இந்த சந்தோஷம் நிலைச்சிருக்கணும்னு நினைக்கிறேன், அதுதான் நான் நினைக்கிற ஒரு பெரிய விஷயமாவே இருக்குது இப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஆதி வந்து பாரதியோட கையை பிடிச்சிக்கிட்டு உங்களோட சந்தோஷம் எப்பவுமே உங்களை விட்டு போகாது, அது எப்பவுமே உங்கள் கூட இருக்கும், ஏன்னா நான் எப்பவுமே உங்கள் கூட இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆதி வீட்டுக்கு கிளம்புவாங்க. அப்போது மரகதம் கிட்ட நான் வரேங்க அப்படின்னுவாங்க. சரிங்க தம்பி அப்படின்னுவாங்க. தனம் கிட்டேயும் வரேன்னு சொல்லும்போது வந்துடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது ஒன்றும் இல்லை போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. மணிக்கிட்டேயும் வரேன், ஆ சரி வாங்க மாப்பிள்ள அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரத்னம் காலில் விழுந்துட்டு வரேன்ப்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தமிழ் பார்த்தீங்கன்னா அதை போய் கட்டி பிடிச்சிப்பாங்க. அப்போ ஆதி தமிழுக்கு முத்தம் கொடுத்துட்டு ஃப்ரெண்டு நாளைக்கு நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என் கூடவே தான் இருப்பீங்க அப்படின்னுவாங்க. சரிங்கப்பான்னு சொல்லுவாங்க. அப்படியே பாரதியை பற்றியும் கண் அடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் மணி மட்டும் வெளியே நின்றுட்டு இருப்பாங்க. பின்னாடியே தூரம் வந்துட்டு என்ன மாமா நீங்களும் வந்தால் அந்த ஆதி பையனோட சேர்ந்து எல்லாத்துக்குமே சரி சரின்னு சொல்லிட்டு கல்யாண வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கீங்களா, நீங்கள் அப்போ அவன் காலில் விழறதுக்கு ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட மணி வந்துட்டு யோ நீ என்னையா பேசிகிட்டு இருக்க, இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் இங்கே வந்தால் உன்னை பார்த்த தேவையில்லாத பிரச்சனை வராதா, அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதோட வந்துட்டு ஆமாம் எப்போ பாரு இப்படியே தான் சொல்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னுவாங்க. எப்பவுமே சொல்லி தானே இருக்கேன், ஆனால் இந்த தடவை நான் இறங்கி காட்டுறேன், கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ தனம் மரகதம் பார்த்துட்டு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ பாட்டுன்னு ரெடி ஆகிட்டு வந்து நிற்கிற, உன்னை பார்த்தா வந்து இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்கிற மாதிரியே தெரியலையம்மா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட மரகதம் வந்துட்டு உங்கள் அப்பா வச்சுட்டு என்னடி பண்ண முடியும், அவர் ஆல்ரெடி இது ரெடியா அது ரெடியான்னு என்னை போட்டு கேட்டுகிட்டே இருக்காரு அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது ரத்னம் வந்துட்டு என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அம்மாவும் பொண்ணும், இல்லைப்பா பாரதி ரெடி ஆகிட்டாளான்னு போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு வந்து தனம் கேட்பாங்க. அதுக்கு ரத்னம் வந்துட்டு ஆமாம் கேட்டுட்டு சரி சரி நீங்கள் யாரும் போக வேணாம், நீங்கள் போனீங்கன்னா பாரதியோட மனசை கெடுத்துருவீங்க, நானே போயிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக பாரதியும் வெளியே வந்துடுவாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு சரி நம்ம அங்கே போகிறதுக்கு நேரமாயிடும், அதனால நம்ம நலங்கு முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பி எல்லாருமே நலங்கு வைக்க ஆரம்பிங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாரதிக்கு பார்த்தீங்கன்னா மரகதம் தனம் எல்லாருமே போய் நலங்கு வச்சுட்டு இருப்பாங்க. ரெட்டைப்படையில் இருக்குது, அதனால தமிழ் நீ என்ன பண்ணுற, நீயும் போயிட்டு நலங்கு வைமா அம்மாக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தமிழும் ரொம்ப சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா போயிட்டு பாரதிக்கு நலங்கு வைப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ரத்னம் பாரதி கையில் ஒரு கயிறை கட்டி விட்டுட்டு நீ எப்போவுமே நல்லா சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்வாங்க. அப்போ பாரதி வந்து ரெண்டு பேர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அவங்களும் வந்துட்டு பாரதி கிட்ட நீ நல்லா இருப்பம்மா, உன்னோட வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி ரத்னம் கிட்ட நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்வாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு இந்த வீட்டுக்கு நீ மூத்த மருமகளாக நீ வந்தப்போ உன்னை நான் மருமகளாக ஏற்றுக்கல, இப்போ நான் உன்னை வேறு வீட்டுக்கு மருமகளாக அனுப்ப போகிறேன், அதுக்காக நீ எப்பவுமே இங்கே வரக்கூடாதுன்னு இல்லைம்மா, நீ எப்பவுமே இந்த வீட்டுக்கு வந்து உரிமையாக இந்த அப்பா கிட்ட என்ன வேணும்னாலும் கேட்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு.
அதை கேட்ட உடனே பாரதி அப்படியே கண் கலங்கிட்டு ரத்னம் பார்த்துட்டு இதுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்டால் ரத்னம் வந்துட்டு கல்யாணத்துக்கு கிளம்பும்போது என்னம்மா நீ கண்ணை கலங்கிக்கிட்டு உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும், சரி ஆதி தம்பிக்கிட்ட நம்ம வர்றதை சொல்லிட்டியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. பாரதி வந்துட்டு நான் சொல்லிட்டேன் மாமா, நம்ம 2 நாள் தங்கறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேன் சொன்னார், நம்ம அங்கே போய் தங்கிக்கலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தமிழ் வந்து பாரதி கிட்ட அம்மா இனிமேல் நம்ம தாத்தா வீட்டுக்கு வரமாட்டோமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ரத்னம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கி பார்த்துட்டு இருப்பாங்க. தமிழும் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ மரகதம் வந்து தமிழ்கிட்ட பாட்டி விட்டு போகிறதுக்கு உனக்கு மனசு இல்லைன்னா நீ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் என் கூட வரியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு என்னடி பேசுகிற புள்ளக்கிட்ட அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லைங்க குழந்தைய ஆறுதல் படுத்துறதுக்காக இப்படி பேசினேன் அப்படின்வாங்க. அதெல்லாம் ஒன்றும் நீ பேச வேண்டாம், பிள்ளைகிட்ட புரியுற மாதிரி சொன்னால் அவள் புரிஞ்சுக்க போகிறா. இங்கே பாரு தமிழ்மா, நீங்களும் அம்மாவும் உங்களுக்குன்னு ஒரு பிடிச்ச ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் நீங்கள் போக போகிறீங்க. அத்தா அப்போ நான் இங்கே வரவே கூடாதா அப்படின்னு வந்து தமிழ் கேட்பாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு யார் சொன்னா இதே என்னோட தங்க பாப்பா தமிழோட வீடு, நீங்கள் எப்போ வேணுனாலும் இங்கே வரலாம், எத்தனை நாள் வேணுனாலும் இங்கே தங்கலாம், இங்கேருந்து என்ன வேணுனாலும் பாப்பா எடுத்துக்கலாம், இதை நீ யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாங்க. அதை கேட்டால் தமிழ் வந்துட்டு சரி தாத்தா, ஆனால் ஏன்னா உங்களை பாட்டி எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுவேனே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் எல்லாருமே கண் கலங்குவாங்க. இப்படி இந்த எபிசோட் நடக்கும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குதுன்னு நம்ம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.